ஐபிஎஸ் மோதிக்கலாம் வா அப்படின்னு சொல்லி.
ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை அப்படி சொல்லலாமா?
ஐபிஎஸ் அதிகாரி முக்கியமான அதிகாரிங்கன்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்களுக்கு சீமானனுடைய ஸ்பீச் ஸ்டைல் தெரியும். அண்ணன் அப்படியெல்லாம் இல்லை. அவங்க வந்து அப்புறம் நான் சொன்னேன்னா அப்புறம் அண்ணன் தம்பியை கொஞ்சிக்கிறீங்க, கொலாய்க்கிறீங்க, நியூஸ் எல்லாம் போடுறீங்க, நேர் எதிர் பாதையில் இருக்கிறோம். அதனால் இதை வந்து ரெண்டு பேருமே பெரிய பெரிதுபடுத்தாமல் இதை அப்படியே முடிச்சுட்டு போயிடணுங்கண்ணா. ஏன்னா ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்றைக்கி யாரோ இன்னொரு ஒரு பத்திரிகையாளர் டிஜிபிக்கு லெட்டர் எழுதியிருக்கிறாங்க, ஆக்ஷன் எடுக்கணும் அது இதுன்னு. அதனால் இதை பிரச்சனையை முடிச்சுக்கலாங்கன்னா எல்லாம் தமிழ்நாட்டில் வேலை பார்க்குறாங்க, மக்களுக்காக வேலை பார்க்குறாங்க. சீமான் அண்ணன் முக்கியமான கருத்து
இல்லை, அது முக்கியமாக என்ன சொல்கிறாரு, நீ அஞ்சு வருஷம் தான் இருக்க போகிற, மீறி போனால் முப்பது வருஷம் சர்வீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறங்கிறத அவர் கேட்குறாரு.
இல்லைண்ணா, நான் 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 அதை புரிஞ்சுக்கிட்டதுங்கன்னா, நீங்கள் கேட்குற கேள்வியில் நான் இருக்குது, நான் புரிஞ்சுக்கிட்டது அப்படி மீன் பண்ணல அப்படிங்கிறத என்னுடைய பார்வைங்க. நம்ம யாருமே அதிகாரிகளை பற்றி தமிழகத்தில் ஒரு நாகரீகமான கலாச்சாரம், யாரும் அதிகாரிகளை பற்றி தவறாக பேசுகிறதில்ல, நம்ம பேரை சொல்கிறதில்ல. அது எல்லா அரசியல்வாதிகளும் அந்த மரபை பின்பற்றுறாங்க. பட் இது தனிப்பட்ட விதத்தில் ஒரு அதிகாரி.